கிட்டத்தட்ட 200 வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்குன்னு தனியா ஒரு பணம் தேவைப்பட்டுச்சு. அதனால 1792-ல காயினேஜ் ஆக்ட், அதாவது நாணய சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து டாலரை உருவாக்குனாங்க. ஆரம்பத்துல இந்த டாலர் தங்கம் மற்றும் வெள்ளியால செய்யப்பட்ட நாணயங்களோடு மதிப்புக்கு சமமா இருந்துச்சு. அதாவது ஒரு டாலர்னா இவ்வளவு தங்கம்னு கணக்கும் வச்சுக்கிட்டாங்க. இது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். அதுக்கப்புறமா டாலர் எப்படி உலக ஹீரோவா மாறுச்சுன்னு பார்ப்போம். இரண்டு பெரிய உலக போர்களுக்கு பிறகு america ரொம்ப பலமாவும் இருந்துச்சு. உலக போர் என்பது நாடுகளுக்கு இடையே நடந்த பெரிய சண்டை. இது மனித வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய சண்டைகள் கூட சொல்லலாம். பல கோடி மக்கள் தங்கள் உயிரை இழந்தார்கள். உலகமே இரண்டு பெரிய அணிகளாக பிரிந்து மோதியது. அதுல உருவானதுதான் முதல் உலக போர்க்காலம். இந்த முதல் உலக போர்க்காலம் 1914, 1918. ஒரு அணில ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி மற்றும் ஓட்டோமான் பேரரசு, இவங்களை சென்ட்ரல் பவர்னு சொல்லுவாங்க. இன்னொரு அணியில பிரான்ஸ், பிரிட்டன், russia மற்றும் கடைசியாக america, இவங்களை ஆலைட் பவர்னு சொல்லுவாங்க. இந்த சண்டை பெரும்பாலும் ஐரோப்பாவில் தான் நடந்தது. இந்த இரண்டாம் உலக போர்க்காலம் 1939, 1945. இரண்டாம் உலக போர் முதல் போரை விடவும் பயங்கரமானதுன்னு கூட சொல்லலாம். ஒரு அணில நாசி ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஜப்பான் இவங்களையெல்லாம் ஆக்சிஸ் பவர்ஸ், அதாவது அச்சு நாடுகள்னு சொல்லுவாங்க. இன்னொரு அணி பிரிட்டன், சோவியத் யூனியன், இப்போதைய russia, america மற்றும் china இவங்களை ஆலட் பவர்ஸ், நேச நாடுகள்னு சொல்லுவாங்க. அதிக சேதமடைந்த பகுதிகள் ஐரோப்பா மற்றும் கிழக்கு ஆசியா. ஐரோப்பாவில் போலந்து, ஜெர்மனி, சோவியத் யூனியன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. வார்சா, பெர்லின், லண்டன் போன்ற நகரங்கள் குண்டு வீச்சால் தரைமட்டமாக்கப்பட்டன. கிழக்கு ஆசியாவில் ஜப்பான் மற்றும் சீனாவில் உள்ள பல நகரங்கள் குண்டுகளால் அழிக்கப்பட்டன. அமெரிக்க உலக போர்ல அதிக சேதமடைந்த இடத்தில் இருந்து தள்ளி இருந்ததுனால எந்த பெரிய பாதிப்பும் ஏற்படல. இன்னொரு போர் நடந்தா கூட அமெரிக்காவிற்கு பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு எல்லா நாடுகளும் நம்புனாங்க. அதனால தான் 1944-ல பிரெட்டன் வூட்ஸ் அக்ரிமெண்ட்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இதுல மற்ற நாடுகள் எல்லாம் அவங்களோட பணத்தை அமெரிக்க டாலரோட மதிப்பை பொறுத்து நிர்ணயம் செஞ்சுக்கிட்டாங்க. அமெரிக்க டாலரை மட்டும் தங்கத்தோட மதிப்புக்கு சமமா வச்சுக்கிட்டாங்க. இப்படித்தான் டாலர் உலக வர்த்தகத்துக்கும் நிதிக்கும் சூப்பர் ஹீரோவா மாறிடுச்சு.
உலக நாடுகள் எல்லாத்துலேயும் ஒரே ஒரு பணம் இருந்தா போதும், பிஸ்னஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் ஈஸியாக பண்ணலாம் என்ற எண்ணம் எல்லா நாடுகளுக்கும் வந்தது. நிறைய இன்வெஸ்டர்ஸ் அவங்களோட பணத்தை அமெரிக்காவில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லாத்துக்கும் மேல america கிட்ட மட்டும்தான் அணுகுண்டு இருந்தது. வேற எந்த நாடும் அமெரிக்காவை எதிர்க்க தயாராகவே இல்லை. ஓகே, டாலர் எப்படி அமெரிக்காவை சூப்பர் பவரா மாத்துச்சுன்னு பார்ப்போம். ஒரு நாடு நிறைய அந்நிய செலாவணியை சேர்த்து வைக்கும். அதாவது வெளிநாட்டுக்கு பொருட்கள் மற்றும் சேவைகளை விற்பதன் மூலம் உங்களுக்கு வெளிநாட்டு நாணயத்தில் பணம் கிடைக்கும். ஒவ்வொரு நாட்டிலும் அந்நிய செலாவணி இப்படிதான் உருவாகும். இதுல அமெரிக்க டாலர் தான் உலக நாடுகள் கிட்ட அதிகமா இருக்கு. ஏன்னா அதை வச்சு எந்த நாட்டிலையும் எளிதா வியாபாரம் பண்ணலாம். அதனால தான் டாலரை ரிசர்வ் கரன்சின்னு சொல்றாங்க. இது அமெரிக்காவுக்கு பெரிய பலம். டாலர் உலகத்துல முக்கியமான பணம்ங்கிறதுனால அமெரிக்காவுக்கு பல நன்மைகள் கிடைக்குது. அவங்க மற்ற நாடுகளுக்கு நிறைய கடன் கொடுக்கலாம். அதே சமயம் குறைவான வட்டிக்கு கடன் வாங்கவும் முடியும். உலக பொருளாதாரத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியுது. america நினைச்சா ஒரு நாட்டை நிதி ரீதியா தடை செய்ய முடியும். இதெல்லாம் டாலரின் பலத்தால அமெரிக்காவுக்கு கிடைச்ச சக்திகள் கூட சொல்லலாம். இப்போ 2025 நிலைமை என்னன்றது பார்ப்போம். இப்பவும் டாலர் தான் உலகத்துல பெரிய பணம். ஆனா அதுக்கு நிறைய சவால்கள் வந்திருக்கு. டாலரோட மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அமெரிக்காவோட பொருளாதாரம் வளர்ச்சி ரொம்ப மெதுவா இருக்கு. இருந்தாலும் டாலர் இன்னும் வலிமையா இருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்காவில் உள்ள பெரிய வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் வெளிப்படையான சட்டத்திட்டங்கள் தான். ஓகே, trump ஏன் bricsஐ ஒரு அச்சுறுத்தலா பார்க்கிறாரு? bricsனா Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் சேர்ந்து உருவாக்குன ஒரு குழு. இவங்க டாலரை நம்பி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. டி டாலரைசேஷன் சொல்ற இந்த முயற்சியால ஒருத்தருக்கு ஒருத்தர் வியாபாரம் செய்யும் போது அவங்கவங்க நாட்டு பணத்திலேயே பரிவர்த்தனை செய்யும்னு நினைக்கிறாங்க. டி டாலரைசேஷன் சொல்ற இந்த முயற்சியால ஒருத்தருக்கு ஒருத்தர் வியாபாரம் செய்யும் போது அவங்க அவங்க நாட்டு பணத்திலேயே பரிவர்த்தனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு india russia கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கினா ரூபாயை வச்சே பணம் கொடுக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. இது டாலருக்கான தேவையை குறைக்கும். அதனால தான் trump போன்ற தலைவர்கள் இந்த குழுக்களை அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார அச்சுறுத்தலாக பார்க்கிறாங்க. உலகம் மாறிட்டு இருக்கு. முன்னாடி பிரிட்டன், அப்புறம் சோவியத் யூனியன்ஸ்லாம் சூப்பர் பவரா இருந்தாங்க. அவங்களுடைய இராணுவம், வியாபாரம், ஆட்சி முறை இதெல்லாம் அவங்கள வல்லரசா மாத்துச்சு. இரண்டாவது உலக போர்ல மத்த நாடுகள் அழிஞ்சிட்டப்போ america மட்டும் பலமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாலரை உலக பணமா மாத்தி தன்னோட பலத்தை இன்னும் அதிகமாக்கிடுச்சு.
இப்போ india, china போன்ற நாடுகள் ரொம்ப வேகமா வளருது. அவங்க பொருளாதாரத்துல, தொழில்நுட்பத்துல பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. அதனால america மட்டும் ஒரே சூப்பர் பவரா இல்லாம உலகத்துல பல நாடுகள் பலம் பெறுது. அதனால america மட்டும் ஒரே சூப்பர் பவரா இல்லாம உலகத்துல பல நாடுகள் பலம் பெறுறாங்க. india மாதிரி நாடுகள் அவங்களுக்கான தனி வழியை உருவாக்குறாங்க. இது மல்டிபிள் வேர்ல்டுன்னு சொல்றோம். அதாவது ஒரே ஒரு சூப்பர் பவர் இல்லாம பல நாடுகள் பலமா இருக்கும் உலகத்தை நோக்கி நாம நகர்ந்துகிட்டு இருக்கோம்.